Elements Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call 78268 78268.
Pakistan Khyber Pakhtunkhwa மாகாணத்தில் ஷியா மற்றும் சன்னி பிரிவினருக்கிடையே ஏற்பட்ட நிலத்தகராறில் ஜூலை மாதம் மட்டும் 43 பேர் கொல்லப்பட்டு இருப்பதாகவும் 200க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. Pakistan இன் வடமேற்கு பகுதியில் உள்ள குர்ரம் பகுதியில் நிலத்தை பங்கிட்டுக் கொள்வது தொடர்பாக ஷியா மற்றும் சன்னி குடும்பங்களுக்கு இடையே மோதல் வெடித்தது. இந்த மோதல் நாளடைவில் பெரிதாகி அருகில் உள்ள கிராமங்களுக்கும் பரவியது. இதில் ஷியா பிரிவைச் சேர்ந்த 34 பேரும் சன்னி பிரிவைச் சேர்ந்த 8 பேரும் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் சன்னி பிரிவினர் Pakistan ஆப்கானிஸ்தான் இடையே இருக்கும் எல்லைக்கோட்டு பகுதியான டுரான் லைன் வழியே ஆப்கானிஸ்தானில் இருந்து ஆதரவை பெறுவதாக செய்தி வெளியாகியுள்ளது. இதையடுத்து இரு தரப்பினருக்கிடையே அரசு தரப்பில் நடந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு பின் தொடர் மோதல் முடித்து வைக்கப்பட்டது. ஆனால் திங்கட்கிழமை இரவு இரு தரப்பினருக்கும் இடையே மீண்டும் துப்பாக்கிச்சூடு நடைபெற்றது. இந்த கலவரத்தால் அப்பகுதியில் உணவுப் பொருட்களுக்கும் மருந்துகள் உள்ளிட்ட அவசர தேவைகளுக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. மேலும் பல இடங்களில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. ஆயுதங்களுடன் இருப்பவர்கள் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். இந்த கலவரத்தால் Pakistan இன் வடமேற்கு பகுதியில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது.